Welcome to my channel. பார்த்தீங்கன்னா பனை மரத்து பதனி இன்னைக்கு காலையில் குடித்தேன். அதிக சத்து இதில் இருக்குது, கால்சியம் சத்து, சுண்ணாம்பு கலக்கிறனால கால்சியம் சத்து, இயற்க்கையான பனை மரத்துலேருந்து வர்ற அந்த நீரில் இருக்கிற சில சத்துக்கள் அனைத்துமே கலந்து இருக்கிறனால இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. தினமும் காலை வேளையில் ரெகுலராக எடுத்து வந்தால் இந்த கால் வலி, முட்டி தேய்மானம் பிரச்சனைலாம் வராது. ஏன்னா சுண்ணாம்பு கொடுக்குற கால்சியம் சத்துனால இது வராது. மேலும் உடம்புகளுக்கு நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. வெயில் காலத்தில் அதிக குளிர்ச்சி, இது பனை பதனி வந்து குளிர்ச்சி ரொம்ப. எங்காவது வெளியில் கிடச்சிதுன்னா வாங்கி தவறாமல் வாங்கி சாப்பிடுங்க. இது ஒரு சின்ன அப்டேட், நிறைய பேருக்கு தெரியாது, அதான் கொடுக்குறேன். ஒரிஜினல் பதனியான்னு கேட்டு வாங்க, கடையில் இருக்கிறது கலப்படம் இருக்கும். ஒரு சின்ன அப்டேட். ரொம்ப நன்றி, வணக்கம்.